உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொம்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். புதுசா செய்து கொடுக்குறேன்றாரு. அவர் புதுசா செய்யறதுக்கு ரெடியா இருக்காரு. பழசை பார்த்து பார்த்து போர் அடிக்குதுல, ஓ இது இதே சாப்பாடா, ஐயோ இதுவேவா அப்படின்னு போல, இதே தானா, இங்கே தான் போகணுமா யோசிப்போல. தேவன் சொல்றாங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதுசா புதிய காரியங்களை செய்து கொடுக்குறேன்றாங்க. அவர் ஒரு புதுமை விரும்பிங்க. நம்ம காட்டுல மலையிலலாம் பார்த்துருக்கோம், இந்த ஆறு ஓடி வரும் இல்லை. ஆனா அவர் நினைச்சா பாலைவனத்துல கூட ஒரு ஆற்றை உருவாக்க முடியும் அப்படின்னு இந்த வேதவசனம் சொல்லுது. அதாவது அவர் வந்து புதுசா செய்ய தான் ஆசைப்படுறாருங்க. உங்க வாழ்க்கை எவ்வளோ வறண்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது பாலைவனம் மாதிரி வறண்டு போய் இருந்தா கூட பரவாயில்ல, அவர் புதுசா செய்து கொடுத்துருவாரு. அதனால நீங்க பயப்படாதீங்க, சரிங்களா? ரொம்ப பழசா போச்சு என் வாழ்க்கை, தேவன் என்ன பண்ணுவார், புதுசா செய்திருவார். புதிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்து தருவார். நம்ம தேவன் அதை என்ன சொல்றாங்க, அது உடனே தோன்றும் அப்படின்றாங்க. புதுசுனாலே நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் இல்ல? புதுசு ஒன்று இருந்தாதான் அதை தான் நம்ம வந்து ஆசைப்படுவோம். தேவன் அதனால என்ன பண்றாருன்னா, அவருடைய பிள்ளைங்களுக்கு புதுசா செய்து கொடுக்குறாங்க, சரிங்களாங்க? யாருமே செய்ய முடியாததையெல்லாம் அவர் செய்வாரு. யோசிக்க முடியாததெல்லாம் அவர் செய்து கொடுப்பாரு. யாரும் பண்ண முடியாதது எல்லாத்தையுமே உங்களுக்காக பண்ணி கொடுப்பாரு, சரிங்களா? அதுதான் புதுமை, புதுசா செய்வாரு. நம்ம யோசிச்சே பார்த்துருக்க மாட்டோம் இதெல்லாம் நடக்குமான்னு. அதை மாதிரி ஒரு புதுசா செய்து கொடுத்துட்டு போயிடுவாரு. நூறு வயசுல எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு கொள்ளு பேரன் ஒரு கொள்ளு பேத்திலாம் எடுத்துருவாங்கல்ல, அந்த அளவு அதான் அந்த ஏஜ், அந்த வயசு. ஆனா ஆபிரகாம் என்ற நூறு வயது ஒருத்தருக்கு, ஒரு தாத்தாவுக்கு அப்பதான் குழந்தைய கொடுத்தாரு. புதுசு தானேங்க இது, புதுமை. அதுதான் டிஃப்ரெண்டா வேற விதமா அவர் செயல்படுவார். குழந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்கீங்க? தேவன்கிட்ட கேளுங்க, புதுசா ஏதாவது செய்து தருவார், வேற மாதிரி யோசிப்பார் அவரு, ஓகேங்களா? அவரால் கொடுக்க முடியும் உங்களுக்கு. அவர் புதிய காரியங்களை உங்களுக்காக செய்து தராரு, சரிங்களா? பயப்படாதீங்க, அவரால் புதுசா செய்ய முடியும். இந்த டாக்டர்ஸ்லாம் பழைய ட்ரீட்மெண்ட்டே தான் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, தேவனால புதிய ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு குழந்தைய கொடுக்க முடியும். ஒரு காவலாளி பொண்ணுங்க திடீர்னு பட்டத்து ராணியா ஆக்கி அரண்மனைக்குள்ள உட்கார வச்சுட்டாரு.
எவ்வளோ பெரிய புதுமைல அந்த பொண்ணுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன்னு சொல்லிட்டு அந்த காவலாளி பொண்ணுக்கு, அவ பேர் எஸ்தருங்க, அவளை பட்டத்து ராணியா ஆக்கி அரண்மனைக்குள்ள உட்கார வச்சுட்டாரு. அவங்க அப்பா பார்த்தாரு. அவங்க அப்பா மொர்தெகாய் சொன்னாரு, ஐயோ நான் தான் உங்க அப்பான்னு சொல்லிடாத ராஜா கிட்டன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய நன்மை அது. வாயடிச்சு போய் நின்னுட்டாரு. தேவன் நினைச்சா உங்க வாயை அடைச்சி நிக்க வச்சிருவாரு. புதுசா ஏதாவது செய்து உங்க வாழ்க்கை, உங்க எல்லாருடைய வாழ்க்கைக்காகவும் புதுசா அவர் ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர் பண்ணணும் அப்படின்னு அவர் ரெடியா தான் இருக்காரு. சரிங்களாங்க? நீங்க எவ்வளவு கீழே இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு வறண்டு போய் இருந்தாலும் பரவாயில்ல, நான்லாம் வாழ்க்கையில மேலே ஏறி வர முடியாதுன்னு நினைச்சாலும் பரவாயில்ல, தேவன் புதிய காரியங்களை உங்களுக்காக செய்து கொடுக்க போறாரு. ஒரு தலைவன் என்ன பண்ணாருன்னா, மக்களெல்லாம் விடுதலை பண்ணி கூட்டிட்டு போறாருங்க. அது வனாந்திரமான இடம். எப்படி சாப்பாடு அவங்க சாப்பிட்ருப்பாங்க? லட்சக்கணக்கான மக்கள் அந்த தலைவன் மோசேயோடு நடந்து போறாங்கங்க. எப்படிங்க சாப்பிட்ருப்பாங்க? பாலைவனத்துல சாப்பாடு கிடைக்குமா? நம்ம ஊர்ல இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு பனி பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், பனியோடு சேர்ந்து அரிசி வந்து பொழியுமா? கோதுமை பனியோடு சேர்ந்து பொழியுமா? பொழியாதுல. ஆனால் அந்த பாலைவனத்துல, அந்த வனாந்திரத்துல பனியோடு சேர்ந்து தானியமும் விழுந்துச்சு. என்ன தானியம்னா அது தேவதூதர்கள் தானியம். அது பேர் மன்னா. நாற்பது வருஷம் பனி பெய்யும் போதெல்லாம் அந்த மன்னா என்ற தேவதூதர்கள் தானியமும் கீழே விழுந்துச்சுங்க. அதெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் அவங்க சாப்பிட்டாங்க. நாற்பது வருஷம் எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை? நாற்ப நாற்பது வருடங்கள் எவ்ரிடே காலையில் பனி பெய்யும் போது அந்த தானியமும் வந்து விழுந்துச்சு. புதுசாக புதுசாக செய்தார். புதுசாக உங்களுக்காக செய்யறதுக்காக அவர் ஆசைப்படுறாரு. அவர் வந்து உங்கள் வாழ்க்கைய புதிய காரியம் செய்து மாற்றுறேன் அப்படின்றாங்க. ஏதோ ஒரு புதிய காரியம் உங்களுக்காக செய்ய போறாரு. அதற்காக ரெடியா இருங்க. அது உங்க கண்ணு முன்னாடி தோன்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்காக புதிய காரியங்களை செய்ய போறீங்க, நன்றி. உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில உள்ள பழைய பழைய விஷயங்கள்லாம் போகுது. புதுசா புதிய காரியங்களை நீ-, நீங்க செய்து கொடுத்து உங்க பிள்ளைங்களை வாயடைத்து போக வைக்க போறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக.
பா. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமா மாற்றுங்கப்பா. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்றது அங்கே அனுப்பிடாதீங்க. பரலோகத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறோம். அடிச்சு உதச்சி திருத்தி அங்கேயே அனுப்பிடுங்கப்பா. கழுவப்படாத பாவங்கள் இருந்தா உங்க ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்க. எந்த ஒரு இமை பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமை பொழுது சாமி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. ப்ளீஸ்ப்பா, பரிசுத்தமா வச்சுக்கோங்க. ஒரு மனிதனால பரிசுத்தமா வாழ்றது கூட முடியாதுப்பா. அதற்கு கூட உங்க உதவிதான் தேவைப்படுது. ஏழு வருடம் ஆந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்க பா. ப்ளீஸ்ப்பா, அந்த ஆட்சி பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன் இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.